Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பர் டேஸ்டியான rajma கிரேவி பஞ்சாபி ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை நீங்கள் ரைஸ், சப்பாத்தி எதுக்கு வேணாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு ராஜ்மாவை ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு குக்கரில் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி, டேஸ்ட்டுக்காக உப்பு ஆட் பண்ணிட்டு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் ரெண்டு துண்டு இஞ்சி, மூணு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கடாய் சூடானதும் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ஜீரகம், பட்டை, கிராம்பு, ஒரு பிரியாணியில் சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சதையும் ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறி விடுங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ ஒரு பெரிய தக்காளி எடுத்து அதையும் பேஸ்ட்டாக ஆட் பண்ணிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணுங்கள். இப்போ பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. தேவையான மசாலா ஆட் பண்ணலாம். ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக ஜீரக பவுடர், மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன், அது கூடவே கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டுக்காக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற ராஜ்மாவையும் இதில் ஆட் பண்ணிடலாம். உங்களுக்கு நார்த் இந்தியன் ஃபுட்டில் எது ரொம்ப ஃபேவரட்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அஞ்சு விசில் வச்சு எடுத்தால் போதுங்க, ராஜ்மா நல்லா குக் ஆயிரும். ஆனால் அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருக்கணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு டென் மினிட்ஸ் நல்லா எண்ணெய் பிரியிற வரைக்கும் குக் ஆகட்டும். அதுக்குள்ளேயே நம்ம ரைஸ் ரெடி பண்ணி ரெடி பண்ணிடலாம். கொஞ்சமாக எண்ணெய், ஜீரகம், பட்டை, கிராம்பு சேர்த்து நான் ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி பாஸ்மதி ரைஸை ஊற வச்சுருந்தேன். அதையும் சேர்த்து எந்த அளவுக்கு ரைஸ் எடுத்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு டூ மினிட்ஸ் கழிச்சு நல்லா கிளறி விடுங்க. மறுபடியும் மூடி போட்டு குக் பண்ணுங்கள். எயிட் மினிட்ஸ்லேயே ரைஸ் நல்லா ரெடி ஆயிரும். அதுக்குள்ளே இங்கே கிரேவியும் ரெடி ஆயிரும். இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவி இறக்குனீங்கன்னா டேஸ்டியான rajma கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.